தாத்தா, உங்க கல்யாண போட்டோ எங்க இருக்கு?
அதெல்லாம் அவருக்கு தெரியாது. ஆனா அவரோட சிட்டி யூனியன் பேங்க் முதல் பாஸ்புக் மட்டும் பத்திரமா வச்சிருப்பார், ஞாபகமா.
இருக்காதா பின்ன? 50 வருஷமா தானே நீ எனக்கு ஒய்ஃபு.
ம்.
ஆனா அதுக்கு முன்னாடியே எனக்கு என் பிசினஸ்க்கு சிட்டி யூனியன் பேங்க் தானே வாழ்க்கை துணை.
வாடிக்கையாளர்களின் அன்பான ஆதரவுடன் 120 வருடங்களை கடந்த மகத்தான சாதனை. சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
டிடி தமிழ் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பேசும் நேரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். 56வது ஜிஎஸ்டி கூட்டம் டெல்லியில நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் நடைபெற்றது. மாநிலங்களுடைய நிதியமைச்சர்கள் எல்லாருமே அதுல கலந்து கொண்ட இந்த கூட்டம் மிகவும் பிரதானமான கூட்டமாக எதிர்பார்க்கப்பட்டது. அதற்கு காரணம் இந்த சுதந்திர தின விழா உரையில பிரதமர் narendramodi சொன்ன ஒரு விஷயம், ஜிஎஸ்டியில மிகப்பெரிய பரிசு காத்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் குறிப்பிட்டு சொன்னார். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் ஏற்கனவே 4 விதமான வரிகள் இருந்தது. 5%, 12%, 18%, 28%. இதை 2 வரிகள் அப்படிங்கிற ஒரு புது வடிவத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதான் இந்த ஜிஎஸ்டி 56வது ஜிஎஸ்டி கூட்டத்தினுடைய ஒரு குறிக்கோளாக இருந்தது. அதாவது 5%, 18%. இதனால பல பொருட்களுடைய விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு பெருசா பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இதான் இந்த விவாதத்தினுடைய கருப்பொருளாகவும் தலைப்பாகவும் மாறி இருக்கு. ஜிஎஸ்டி சீர்திருத்தம் செய்யும் மத்திய அரசு, இழப்பீடு கோரும் தமிழக அரசு. 2 கருத்துரையாளர்கள் நம்மோடு பங்கெடுக்கிறாங்க. நான் கருத்துரையாளர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். காங்கிரஸ் கட்சியிலும் திரு சந்திரசேகரன், அரசியல் விமர்சகர் டிடிஎஸ் ரவிச்சந்திரன் இருவர். முதல்ல நான் சுருக்கமா திரு ரவி சார்ட்ட, ஜிஎஸ்டி இந்த கூட்டம், அந்த ஜிஎஸ்டி கூட்டத்தினுடைய முக்கியத்துவம் என்ன?
இல்ல, ஒவ்வொரு ஜிஎஸ்டி கூட்டமும் முக்கியத்துவம் வாய்ந்ததுதான். இந்த இரண்டு ஸ்லாபுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்கிறதுனால எந்த ஒரு பெரிய மாற்றமும் வந்துட போறது இல்லை. அது அடிப்படையில நம்ம புரிஞ்சுக்கிறது நல்லது. ஜிஎஸ்டி வருவதற்கு முன்னாடி 2017க்கு முன்னாடி நீங்க பாத்தீங்க அப்படி சொன்னா மத்திய அரசுக்கு வந்து customs duty, excise duty, income tax போயிட்டு இருந்தது. மாநில அரசுக்கு வேட்டு, சேல்ஸ் டாக்ஸ்ங்கிறது வந்து கொண்டிருந்தது. இப்ப இவங்க ரெண்டு பேருமே என்ன கிட்டத்தட்ட 14 வகையான டாக்ஸ் இருந்தது. இந்த ரெண்டு பேரும் என்ன முடிவு பண்றோம் அப்படின்னு சொன்னா, ஓகே, ஒரு 100 ரூபாயை வந்து டாக்ஸா கலெக்ட் பண்ணா உனக்கு 50 எனக்கு 50, இந்த 50ஐ வைத்துக்கொண்டு நீ உன் மாநிலத்தை செய், இந்த 50ஐ வைத்துக்கொண்டு என்னுடைய 50ஐ வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 41% திருப்பி அந்த மாநிலத்துக்கே வந்துடும் அது போக மீதி இருக்கிற, அதாவது 100ல் 29 மட்டும்தான் மற்ற மாநிலங்களுக்கு போகும். இப்போ முதல்ல இவங்க உடனே என்ன கேள்வி கேட்டாங்க, நாங்க தான் கஷ்டப்பட்டு வரி செலுத்துறோம், வரி கலெக்ட் பண்ணி கொடுக்குறோம், அப்ப எங்களுக்கு வந்து இன்னும் அதிகமா கொடுக்கணும். அப்படி இல்லைங்க. இப்ப இந்தியான்னு எடுத்துக்கிட்டா 28 மாநிலத்துல 6 மாநிலங்கள் 50% ஜிஎஸ்டியை கொடுக்கிறது. மீதி இருக்கிற 22 மாநிலங்கள் சும்மா இருக்கான்னு கேட்டா, அவர்கள் வாங்கினால்தான், அவர்கள் கொள்முதல் பண்ணாதானே இந்த வர்த்தகமே நடக்கும். வாங்குகின்ற சக்திக்காகத்தான் அவங்க உழைக்கிறாங்க. அப்போ வாங்குகின்றவர்கள் அவர்கள், உற்பத்தி செய்கின்றவர்கள் நீங்கள், அப்படித்தானே அதை பார்க்கணும். விக்கிறவன் முதலாளி, வாங்குறவன் ஏழைன்னு ஸ்லேவ்னு பார்க்கக்கூடிய இது இல்லையே. அப்படியே பார்த்தாலும் தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா 38 மாநிலத்து மாவட்டங்கள்ல 6 மாவட்டங்கள் தான் வளங்கொழிக்குது.
இல்ல, அது வரி பகிர்வுல இருக்கக்கூடிய சிக்கல்.
நான் வரேன்.
ஜிஎஸ்டி அறிமுகப்படுத்த
இல்ல பகிர்வில் இருக்கக்கூடியதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் அடுத்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமானது. அதாவது எல்லாமே இந்த மக்களை குழப்பாம தெள்ள தெளிவாக இந்த மாதிரியான பர்சன்டேஜ்னு சொல்லி வந்தது. தமிழ்நாட்டுல எப்படி 38 மாவட்டங்கள்ல 6 மாவட்டங்கள் வளம் கொழிக்கிறது, மீதி 32 மாவட்டங்கள் வந்து அதை வர்த்தகம் வாங்கி வணிகத்தை செழிப்படைய செய்கிறது அப்படிங்கிற அடிப்படையில நம்ம பார்க்கணும். இப்ப 6 மாவட்டங்கள் செய்கின்ற அற்புதங்களில் வர்ற பணத்தை வச்சுட்டு தான் தமிழ்நாடு 32 மாவட்டங்கள்ல அந்த பணத்தை செலவு பண்ணுது. இப்படித்தான் இருக்க முடியும் எந்த ஒரு நாடா இருந்தாலும் பிரதேசமா இருந்தாலும். இப்ப அடுத்தது என்ன கேள்வி வந்தது அப்படின்னு சொன்னா, இந்த வரி விகிதம் இப்ப நீங்க வந்து ஸ்லாபை குறைச்சிட்டீங்க, அந்த ஸ்லாபை குறைச்சிட்டீங்கன்னா எங்களுக்கு நஷ்டமாயிடும். இதுக்கு முன்னாடி இருந்த விமர்சனம் என்ன, ஜிஎஸ்டி என்பது கொள்ளை அடித்தார்கள். இந்த இப்ப சமீபத்துல கூட விசிகா நண்பர் ஒருத்தர் சொல்லியிருந்தார், ஜிஎஸ்டி என்பது கொள்ளை அப்படின்லாம் சொன்னாரு. இப்ப குறைக்கிறோம் அப்படின்னு சொன்னா வாழ்த்தணும், கொள்ளையில குறைஞ்சு போச்சுன்னா வாழ்த்தணும் இல்லையா? அதை விட்டுட்டு ஐயோ நீங்க குறைச்சிங்கன்னா எங்களுக்கு நஷ்டமாயிடும்.
இல்ல, இதை நம்ம எப்படி குறைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு, அதாவது இரண்டு வடிவங்கள்ல வருது. இது குறைக்கிறது அப்படிங்கிறது எப்படி? ஒருவேளை 28% 18க்குள்ள வரலாம். ஆனா 18% அப்படிங்கிறது 12% 18க்குள்ள வந்துருமா அப்படிங்கிற அச்சமும் இருக்கும்.
அப்ப நீங்க அந்த 4 ஸ்லாப புரிஞ்சுக்கணும். 5% எத்தனை வருமானம் வந்தது, 12ல் எத்தனை வந்தது, 18ல் எத்தனை வந்தது, 28ல் எத்தனை வந்ததுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். 12ல் உங்களுக்கு வந்தது வந்து 5% தான். உதாரணத்துக்கு 100 ரூபாய் 100 ரூபாய்க்கான பொருள் தமிழ்நாட்டில இருந்து விற்பனை ஆகுது. அதுல 12% உள்ளது வந்து உங்களுக்கு கொடுத்தது வந்து 5% வரி வருமானம் தான். 28% இருந்தது இல்லையா, ஸ்லாப்ல இருந்தது இல்லையா, அது 11% கொடுத்தது. அப்ப 28 18 ஆகும்போது உங்களுக்கு என்ன 10% லாஸ் ஆகுது. எத்தனையில? 100லயுமா? இல்ல, அந்த 11% 10%. அப்போ 1% தான் உங்களுக்கு நஷ்டம் வரும். 28 18 ஆகுவதனால் அந்த 10% வரி வகிப்பு உங்களுக்கு குறையுதுன்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா மொத்த வியாபாரமே 11% தான் அந்த 28 ஸ்லாப்ல இருக்கிறது. அந்த 11ல 10%னா 1% தான் உங்களுக்கு லாஸ் ஆகும், நம்பர் 1. அதே மாதிரியே நீங்க 12% ஸ்லாப்ல வந்து நிறைய பொருட்கள் இருந்தது, அதை 5% நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொன்னா, 5% கொண்டு வரேன்னு சொன்னா 7% நஷ்டம் வருது. 7% நஷ்டம்ங்கிறது 100ல கணக்கு எடுத்துட்டா 12ல தான் 7. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ பாதிப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு பாமரனுக்கு, அதாவது என்னை மாதிரி உங்களை மாதிரி ஒரு மிடில் கிளாஸ், இப்ப அப்பர் மிடில் கிளாஸ் யாராக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும்,
சந்திரசேகரன் சாரை சேர்க்கல. சந்திரசேகரன் சாரை சேர்க்கல.
சந்திரசேகர் சார் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல தானே இருந்தார் 60 வருஷமா.
சரி
அதனால அவரை நாம வந்து அந்த பண்டு என்ன சொல்லுவீங்க, அந்த பட்டு பீடாம்பரத்தில் வாழ்ந்தாங்க.
சரி, ஓகே.
ஏன்னா 60 வருஷம் அவங்க தான் இருந்தாங்க, அதுல ஒன்றும் தப்பு இல்லை. நான் என்ன சொல்ல வர்றேன், எல்லாருக்குமே நம்ம எல்லாருக்குமே இதுல ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கோங்க. இந்தியாவுல இருக்கக்கூடிய ஏழையோ பணக்காரனோ, பெரிய பெரும் பணக்காரனோ ஏழையோ, தேங்காய் எண்ணெய் வாங்கினா இத்தனை வரி சதவீதம், இவ்வளவுதானே. ராமசாமிக்கு ஒண்ணு குப்புசாமிக்கு ஒண்ணுன்னு கிடையாது. ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். அது இன்னைக்கு வந்து என்ன இருக்கு அப்படி சொன்னா, 1000 ரூபாய்க்கு மேல ஒரு பொருள் செருப்பு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, 1000 ரூபாய்க்கு உள்ள இருந்ததுன்னா 5% வரியில வந்துடும். 1000 ரூபாய்க்கு மேல செருப்பு வாங்கக்கூடிய வசதி உங்களுக்கு இருந்ததுன்னா அது வந்து 18% போகும்.
சரி சார்.
இப்போ ரூம் ரெண்ட்ல இருந்து எல்லாத்துக்குமே நீங்க நிறைய விஷயங்கள் இதுல நம்ம வந்து மக்களுக்கு சொல்லணும்.
சார் ரவி சார், இல்ல நான் கொஞ்சம் கிளாரிட்டிக்கு சந்திரசேகரன் சார்.
2017 ரெண்டு விஷயம் சொல்லிடுறேன், அதையும் சேர்த்து அவர் பதில் சொல்லிட்டோம். 2017 வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய வருவாய் 1,40,000 கோடி, செலவு 1,53,000 கோடி. எல்லா கணக்கையும் மேலே கீழையும் போட்டீங்கன்னா பிஸ்கல் டெபிசிட் வந்து 39,000 கோடி. 39,000 கோடிங்கிறது 27% நஷ்டத்துல 2017 வரைக்கும் ஜிஎஸ்டி வராத சூழ்நிலையில இருந்தது. அப்படி புரிஞ்சுக்கோங்க. ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் இப்ப 2024-25 உங்களுடைய வருவாய் வந்து 2,69,000 கோடி, 64,000 கோடி, செலவு வந்து 3,09,000 கோடி. உங்களுடைய நஷ்டம்ங்கிறது, அதாவது பிஸ்கல் டெபிசிட்ங்கிறது 90,000 கோடி, 33% ஆயிருக்கு. ஸோ 27% பிஸ்கல் டெபிசிட் இன்னைக்கு 33% ஆயிருக்கு. எப்போ இந்த 4 ஸ்லாப் இருக்கிற வரைக்கும். இந்த 4 ஸ்லாப் இருக்கிற நிலையில இருந்து நாளைக்கு 2 ஸ்லாபுக்கு வந்ததுன்னா இந்த 33 53 ஆயிடுமா கேட்டா இல்ல, 33ங்கிறது 34% ஆகும். பிஸ்கல் டெபிசிட் நீங்க சரியா மேலாண்மை பண்ணல அப்படின்னு சொன்னா இதைத்தான் நம்ம புரிந்து கொள்ளணும். பெட்ரோல் எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு வேட்டு ஜிஎஸ்டிக்குள்ள வராம தான் இருக்கு. அது வரவிடாம பண்றதுக்கான நேர்மையான காரணம் என்னன்னு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சொல்றதா இருந்தா வழக்கு இருக்கு. அது என்ன வழக்குன்னா 62,000 கோடிக்கு விற்பனை ஆகுது, 42,000 கோடிக்கு தான் கணக்கு காட்டுறாங்க. இது ஜிஎஸ்டியில வந்தா பண்ண முடியாது. இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் நம்ம ஜிஎஸ்டியை விமர்சிக்க கூடாது.
சந்திரசேகரன் சார், இப்போ ஜிஎஸ்டி அப்படிங்கிறதுல இப்போ 2 ஸ்லாப் தான் கொண்டு வர போறாங்க அப்படிங்கிறது உங்களுடைய பார்வை என்ன இதுல?
ஒரு சாமானியனா வரி குறைவு, அது சாமானியன் வாங்கக்கூடிய பொருட்களின் விலை குறைவு அப்படின்னா யாரா இருந்தாலும் வரவேற்கக்கூடிய ஒன்றுதான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இதுல சில கேள்விகளை மட்டும் நான் வைக்க விரும்புறேன். ஏனென்றால் நம்ம வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இது வரைக்கும் ஜிஎஸ்டி வரி அப்படின்னாக்கா ஜிஎஸ்டி கவுன்சில் மட்டும்தான் முடிவு பண்ணணும்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஜிஎஸ்டி கவுன்சில் முடிவு செய்யறது தான். ஏன்னா ஏற்கனவே கூட பல கோரிக்கைகள் நம்ம கொடுத்துருக்கோம். நிறைய பேர் சாமானியர்களும் சரி அல்லது இண்டஸ்ட்ரியலிஸ்டும் சரி எல்லாருமே சொன்னது என்னன்னா, எங்களுக்கு கடந்த முறை கூட இன்சூரன்ஸுக்கான வரியை குறைங்க, இன்சூரன்ஸுக்கெல்லாம் வரி போடுறீங்களே, மெடிக்ளைம் இந்த மாதிரி இன்சூரன்ஸுக்கெல்லாம் வரி போடுறீங்களேன்னு சொன்னப்ப இது எங்களுக்கும் அதற்கும் சம்பந்தம் கிடையாது, அரசுக்கும் இதற்கும் சம்பந்தம் கிடையாது, இது ஜிஎஸ்டி கவுன்சில் முடிவு செய்வது. ஜிஎஸ்டி கவுன்சில் ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி, அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அந்த கூட்டத்தில் நீங்களும் தான் ரெப்ரசென்ட் பண்றீங்க, ஒவ்வொரு மாநிலமும் தான் ரெப்ரசென்ட் பண்றீங்க, நீங்க அங்க சொல்லுங்க, அந்த கவுன்சில்ல முடிவெடுங்கன்னு தான் சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு என்ன நடந்திருக்குன்னா, பிரதமர் சுதந்திர தின உரையில அறிவிக்கிறார், தீபாவளி பரிசாக ஜிஎஸ்டி வரிகள் எல்லாம் குறைக்கப்படும். அது யாரை கேட்டு அறிவிக்கப்பட்டது? அப்படியானால் பிரதமரின் கண்ட்ரோல்ல தான் ஜிஎஸ்டி கவுன்சில் இருக்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாமா என்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏனென்றால் இப்ப இதுவரைக்கும் குறைங்க அல்லது வரிகளை குறைங்க அல்ல வரிகள் அதிகமாக இருக்கு அப்படின்ற கோரிக்கைகள்லாம் எழும்பொழுது இதுதான் சொல்லப்பட்டது. ஜிஎஸ்டி கவுன்சில்
ஒருவேளை இந்த கோரிக்கைகளுடைய அடிப்படையில இந்த கவுன்சில் கூட்டத்துல ஒவ்வொரு முறையும் மாநில அமைச்சர்கள் வச்ச கோரிக்கை அவரு பதில் சொல்லியிருக்கலாம்ல அன்னைக்கு.
அவர் வெளியில அறிவிப்பு, இது வந்து பதில் சொல்லல, அவர் அறிவிப்பு தீபாவளி பரிசாக ஜிஎஸ்டி எல்லாம் குறைக்கப்படும்னு அறிவிப்பு வெளியிடுறார். அந்த அறிவிப்பு வெளியிடுறதுக்கு அவருக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? அப்படி என்றால் ஜிஎஸ்டி கவுன்சில் அப்படித்தான் எடுத்துக்கணும்.
கூடாது. அப்படி பிரதமர் இல்ல இல்ல அப்படி இல்ல இல்ல இல்ல
நீங்க ஜிஎஸ்டி கவுன்சில் தானே முடிவெடுக்குன்னு சொன்னீங்க.
ஓகே
ஜிஎஸ்டி கவுன்சில் மட்டுமே முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் உள்ள ஒரு அமைப்பு அப்படின்னு தான் இதுவரைக்கும் சொல்லப்பட்டது. இப்போது அறிவிப்பை வெளியிட்டிருப்பது பிரதமர். அப்படி என்றால் பிரதமருக்கின் கீழ் மத்திய அரசு என்ன சொல்கிறதோ அதைத்தான் ஜிஎஸ்டி கவுன்சில் செய்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாமா என்ற ஒரு கேள்வி.
இல்ல அது
இது அடுத்தது. அதே மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்க நிதி கமிஷன் வந்து நிதி ஆயோக்குன்னு மாற்றப்பட்டது. மாற்றப்பட்ட பிறகு நிதி ஆயோக்கின் முடிவு தான் ஏற்கப்படுகிறது. நிதி ஆயோக் என்ன சொல்கிறதோ அதைத்தான் கேட்கிறோம், அது வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுக்குது, அது பல மாநிலங்கள் கவுன்சில்கள் எல்லாம் முடிவு செய்து நிதி ஆயோக் அறிவிக்கிறதுன்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா நிதி ஆயோக்ல தலைவராக இருந்த சுப்பிரமணியம் என்றவர் என்ன சொன்னார்னா, வெளிப்படையா வந்து என்ன சொன்னார்னா, எங்களுக்கு மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதியை குறைக்க சொல்லி பிரதமர் அலுவலகம் எங்களுக்கு நெருக்கடி கொடுத்தது அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி அவர் பிரதமர் அலுவலகத்துல இருந்த பொழுதே, பிரதமர் அலுவலகத்தில் இணைச் செயலாளராக இருந்த பொழுதே இது சம்பந்தமாக நாங்க ஜிஎஸ்டி அது நிதி ஆயோக் தலைவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினோம், அவர்கள் ஒத்துக்கொள்ளாதனால் அதை பண்ண முடியல, மாநிலங்களுக்கு நிதியை குறைக்க சொன்னார்கள் சொன்னார். அது மட்டும் இல்லாம நிதி ஆயோக் ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுக்குது, இல்ல
இல்ல இதுல எதுக்குமே பிரதமருடைய நோட் உள்ள வரக்கூடாதான்னு கேக்குறேன்.
வரக்கூடாதுன்னு சொல்லல.
இப்போ காங்கிரஸ் கட்சியில எல்லா செயல்பாடுகளும் இருக்கும்போது பிரதமர் இந்த ஒரு சஜஷன்ஸையோ இந்த ஒரு அறிவிப்பையோ வெளியிடவே கூடாது.
நீங்க எங்க அவர் வந்து சொல்ல வேண்டிய இடம் இல்ல.
இவங்ககிட்ட இருந்து கருத்துக்கள் பெற்று
அதுதாங்க நான் புரிந்து கொள்ளலன்னு சொல்றேன். நான் என்ன சொல்றேன்னா, பிரதமர் அறிவிப்பு செய்து அதை ஜிஎஸ்டி கவுன்சில் ஏற்றுக்கொள்கிறதுன்னு புரிஞ்சுக்கலாமா? அறிவிப்பு என்பது வேற, சஜஷன் என்பது வேற, கோரிக்கை என்பது வேற.
இல்ல அவர் என்ன சொன்னாரு?
மூன்றுக்கும் டிஃபரெண்ட் இருக்கு.
இல்ல 5% 18% இனி இருக்கும் அப்படின்னு அறிவிப்பு சொன்னாரா?
அவர் தீபாவளி பரிசு இல்ல, எல்லாவற்றுக்கும் குறைப்பு, தீபாவளி பரிசு இந்த நேரத்துல இல்லைங்க.
அவர் இருக்கும்னாரு. அதை அனௌன்ஸ் பண்ண போறது யாரு? இந்த கவுன்சில் தான் அனௌன்ஸ் பண்ண போகுது.
இல்ல, நீங்க எந்த நேரத்தில் எதை குறைக்க வேண்டும் என்ற அறிவிப்பை அவர் வெளியிட்டிருக்கிறார்னு புரிஞ்சுக்கிறேன். தீபாவளியிலிருந்து குறைக்கப்படும்னு அவர் அறிவிக்கிறார் அப்படின்னா தீபாவளிக்கு முன்பாக குறைக்க வேண்டும்னு கட்டளை இடுகிறார்னு கூட எடுத்துக்கலாம். ஒன்று. இதே மாதிரிதான் நிதி ஆயோக்ல கூட நீங்க ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாங்க, 41% தமிழகத்துக்கு என்று கொடுக்கப்படுகிறது. ஆனால் ஒதுக்கப்படும் நிதி வந்து அதை விட குறைவாக வருகிறது. 38% தான் கொடுத்திருக்காங்க. கடந்த 4 வருடங்கள்ல கொடுத்தது பாத்தீங்கன்னா 34, 35% தான் கொடுத்திருக்காங்க. இது மாதிரி அவர்கள் அறிவிப்பு வேறு விதமாகவும் அது செயல்படுத்துவது வேறு விதமாகவும் இருக்கிறதுன்றதை ஒண்ணு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி தான் நீங்க பெட்ரோல் எடுத்துக்கங்க, வேற ஒண்ணும் வேண்டாங்க.
இல்ல, நிதி ஆயோக்கில என்ன குற்றம் சொல்றீங்க நீங்க?
இப்ப பெட்ரோல் கூட நீங்க சொன்னீங்க, ஜிஎஸ்டி சொன்னீங்க.
இல்ல.
ஒரு விஷயம் அவர் சார் கூட சொன்னார், பெட்ரோல் வந்து ஜிஎஸ்டி வரம்புக்குள்ள கொண்டு வரதை வந்து வேற ஏதோ ஒரு காரணத்துக்காக எதிர்க்கிறாங்கன்னு சொன்னார். பெட்ரோல் இன்றைக்கு எப்படி முன்பெல்லாம் நிர்ணயிக்கப்பட்டது, விலை நிர்ணயிக்கப்பட்டதுன்றதை பார்ப்போம். காங்கிரஸ் ஆட்சி காலத்திலும் சரி, அதுக்கு பிறகு வந்த ஆட்சியிலும் சரி, இன்டர்நேஷனல் மார்க்கெட் பிரைஸுக்கு தகுந்த மாதிரி நாங்க விலை நிர்ணயத்தை செய்து கொள்வது ஆயில் கம்பெனிஸ் அப்படின்னு தான் முடிவு செய்யப்பட்டது. ஆயில் நிறுவனங்கள் இன்டர்நேஷனல் மார்க்கெட் பிரைஸுக்கு தகுந்த மாதிரி முடிவு செய்யப்படும். கடைசியாக 2014 மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சியில் இருந்து இறங்கும் பொழுது கிட்டத்தட்ட $140 இருந்தது பெட்ரோல், அதாவது கச்சா எண்ணெயுடைய விலை இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல. ஆனால் 72 ரூபாய்க்கு தான் இந்தியாவில் பெட்ரோல் விற்கப்பட்டது. இப்பொழுது அதற்கு பிறகு நடந்ததெல்லாம் விட்டுறேன் நான். இப்பொழுது உக்ரைன் ரஷ்யா வார், இதையொட்டி ரஷ்யாவிலிருந்து நாம் கச்சா எண்ணெயை வாங்குகிறோம். $70 $50 அளவிற்கெல்லாம் நம்ம கச்சா எண்ணெயை வாங்கி இருக்கிறோம். ஆனால் அந்த விலை உயர்வு, அந்த விலை குறைப்பு கன்சியூமருக்கு, அதாவது சாதாரண சாமானிய மக்களுக்கு போய் சேர்ந்ததா விலை குறைப்பு என்று கேட்டால் இல்லை.
சரி
இப்ப மட்டும் ஏன் ஆயில் பிரைஸ கவர்மெண்ட் நிர்ணயிக்குது? நீங்க 102 ரூபாய்க்கு விற்கிறீங்க, 3 வருடமாக அதே பிரைஸ நீங்க மெயின்டைன் பண்றீங்க.
சரி.
35 ரூபாய்க்கு கொடுக்கலாம். இப்ப நீங்க இப்ப வாங்குற பிரைஸ், ஆயில் பிரைஸ் இன்டர்நேஷனல் மார்க்கெட்டுக்கு எடுத்தீங்கன்னா
இல்ல, இப்ப அதை ஜிஎஸ்டி குள்ள கொண்டு வரணுங்கிறதுல உங்களுடைய பார்வை என்ன?
இல்ல, நீங்க அதுதான் நான் சொல்றேன். நீங்க வந்து செஸ்ன்னு ஒரு பக்கம் போட்டு
இல்ல சார், அத ஜிஎஸ்டி குள்ள கொண்டு வரணுங்கிறது சரியானதா இல்ல?
கண்டிப்பாக கண்டிப்பாக கொண்டு வரணும்.
சரி சரி ரவி,
அது எப்ப அதை கொண்டு வந்தால் நல்லது. ஆனா
சரி தொடர்.
நாலஞ்சு விஷயத்துக்கு பதில் சொல்லிடுறேன். இந்த நித்தி ஆயோக் பற்றி அதுல இருந்து வெளியில வந்தவங்க எல்லாம் இப்ப புக் எழுதுறதுங்கிறது வந்து ராஜீவ்காந்தியை கொன்னவங்க விஷயத்துல கூட புக்கு வந்து அப்புறம் எழுதும்போது மாற்றி எழுதினவங்களெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். 42% இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துங்க அப்படின்னு முதல்வரா இருக்கும்போது கம்மிப்படுத்துங்கன்னாரு, பிரதமரா இருக்கும்போது அதிகப்படுத்துங்கன்னாரு. அப்போ அப்படி இருந்ததுன்னா 2014 தமிழ்நாட்டுக்கு வந்து எவ்வளவு ஒதுக்கீடு இருந்தது பிஸ்கல் பினான்ஸ் கமிஷன்ல, இன்னைக்கு எவ்வளவுக்கு ஒதுக்கீடு இருக்கு? அப்படி பார்த்தா 1980ல இருந்து எப்படி இருந்ததுன்னு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா எந்த சதவிகிதம் உயர்ந்திருக்கு, 6% உயர்ந்திருக்குங்கிறத நம்ம புரிந்து கொள்வோம். இந்த ரிட்டையர் ஆனவங்க எல்லாம் போய் புக் எழுதுறதெல்லாம் வேலை இல்லாதவங்க போய் படிச்சுக்கிட்டோம், அதுல எந்த தப்பும் கிடையாது. இப்ப கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இன்சூரன்ஸுக்கு என்ன மாதிரியான இந்த இது இப்ப ஜிஎஸ்டி வந்தது? இன்சூரன்ஸ்லயே ரெண்டு வகை இருக்கு. இவ்வளவுக்கு இன்சூரன்ஸ் இப்ப செருப்புக்கு சொன்ன இல்லையா, 1000 ரூபாய் கம்மியா இருந்தா 5ல வரும், 1000 ரூபாய்க்கு மேல இருந்தா 12 வரும், அப்படித்தான் இருந்தது. அப்ப பதில் சொல்லும் பொழுது தனியார் கொடுக்கின்ற இன்சூரன்ஸ் 1 கோடி கிடைக்கும், 2 கோடி கிடைக்கும்ங்கிறதுல இருந்த கதையை பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கும் இன்சூரன்ஸ் வந்து குறைக்கணுங்கிற அடிப்படையில தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. 2 லட்சம் கோடி எனக்கு இழப்பீடு வேணும்னு நிதியமைச்சர் கேட்கிறார். நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம மாநிலத்தினுடைய பட்ஜெட்டு 4 லட்சம் கோடிக்கு தான். நம்ம மொத்த வியாபாரமே தமிழ்நாட்டுல இருக்க வணிகமே 30 லட்சம் கோடி தான். இப்ப 2 லட்சம் கோடி அவங்களுக்கு எங்கிருந்து நஷ்டமாகுது? 5 12 28 போய் 5 18 ஆகிறதுக்கு லாஜிக் வேணும் இல்லையா? நான் ஏற்கனவே சொன்னேன், 5ல எத்தனை சதவீதம், 12ல எத்தனை சதவீதம், 18ல எத்தனை சதவீதம், 28ல எத்தனை சதவீதம் நடக்குதுங்கிறத நான் உங்களுக்கு புரிய வச்சேன். அடுத்தது வந்து என்ன கேள்வி கேட்கிறோம் அப்படின்னா, அது ஏன் சார் நீங்க அறிவிக்கிறீங்க அப்படின்னு கேட்டா, எனக்கு தெரிஞ்ச ஒரு வாட்டி தமிழ்நாட்டுல என்ன ஆயிடுச்சுன்னா, 12 மணி நேரம் வேலைன்ட்டாங்க சட்டசபையில. கம்யூனிஸ்ட் மண்டகாஞ்சிட்டாங்க, என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க, 8 மணி நேரம் தாங்க, அதுக்கு தாங்க மேடையெல்லாம் நாங்க கொண்டாடினோம்னு சொன்னதுக்கு அப்புறம் அதை வந்து திருப்பி 8 மணி நேரத்துக்கு மாத்தினாங்க. கல்யாண மண்டபத்துல எல்லாம் சரக்கு வைக்கலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க, ஜீவோ வந்துருச்சு. அதுக்கப்புறம் இல்லைங்க அப்படிலாம் பண்ணக்கூடாது, அதுக்கப்புறம் வேணா நாசமா போட்டோம், அன்னைக்கு போக கூடாதுன்னு சொல்லி அப்புறம் மாத்தினாங்க. இது எல்லாமே ஒரு அரசு செய்யணும்னு நினைத்தா நான் இதை பண்ண போறேன்னு சொல்லுது. இப்ப கூட இந்த விவாதம் என்ன நடக்கும் ஜிஎஸ்டில, எது 5%ல வரணும், எது 18%ல வரணுங்கிறது நிதியமைச்சர்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. நான் என்ன சொல்றேன், சிங்கிள் ஸ்லாபுக்குள்ள போறது நல்லதுன்னு நான் ஒரு முடிவு பண்றேன். இந்திய பிரதமரா நான் என்ன சொல்றேன், 2047 ஒரே சதவிகிதம் தான் இருக்கும் அப்படின்னு முடிவு பண்றேன். அப்பனா நான் என்ன கட்டளை எடுக்கிறேன்னா, கட்டளை இடல, அதை நோக்கி போங்கன்னு சொல்றேன். நிதியமைச்சர்கள் தான் என்ன முடிவு பண்ணுவாங்க, இதெல்லாம் எனக்கு வந்து இந்த விஷயத்துல நீங்க 5க்குள்ள கொண்டு வந்தீங்கன்னா என்னுடைய மாநிலத்துல அதுல உற்பத்தி பாதிக்குது, நான் அதை ஒத்துக்கிட மாட்டேன் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் பேசினதுக்கு அப்புறம் தான் முடிவாகும். ஆனால் கோடு போட வேண்டியதும் ரோடு போட வேண்டியதும் மத்திய அரசு தானே, அதுல ஒண்ணும் மாற்று கருத்தே இல்லையே. இப்போ எதிர்க்கிறது யாரு? இது இமாச்சல் பிரதேஷ், ஜார்க்கண்ட், கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால், பிஜேபி அல்லாத அரசுகள் பண்ணுது. அப்ப நான் உங்களுக்கு கணக்கு போட்டு கொடுக்குறேன், 2017 உங்க வருமானம் என்ன இருந்தது, என்ன மாதிரியான விஷயம் வந்தது. நாம என்ன சொல்றோம் திருப்பி திருப்பி மாநிலத்துக்கு, ஐயா கனிம வளத்துல எல்லாம் கண்டுக்காம இருக்கீங்களே, இந்த மணல்ல எல்லாம் கண்டுக்காம இருக்கீங்களே, கிட்டத்தட்ட அது கனிம வளத்துல ஒரு 60,000 கோடி, மணல்ல ஒரு 7,000 கோடி, சாராயத்துல 22,000 கோடி கணக்குக்குள்ளேயே வராம இருக்கு. அதை பார்த்துட்டீங்கன்னா நாடு நல்லா இருக்குமேன்னு ஒரு அறிவுரை கொடுக்குறோம். ஆனால் அது இல்லாமையே இருக்கிறதுலயே நீங்க எடுத்து பேசுறதாக இருந்ததுன்னா, ஏழை மிடில் கிளாஸ்ல லோயர் மிடில் கிளாஸ் அவன் வாங்குகின்ற பொருள் எல்லாம் 5% வந்துரும். பணக்காரர்கள் என்று சொல்லப்படுகின்ற upper middle class and rich அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாம் 18%க்குள்ள வரும். இதுல எந்த தப்பும் இல்லையே, யாருக்கும் பாதிப்பு வரலையே.
இல்ல, அப்படி டிவைடண்ட் இருக்கு. இல்ல, அப்படி இது வசதி படைத்தவர்கள் தான் வாங்கக்கூடிய பொருள் அப்படிங்கிறது இருக்கா?
இன்னைக்குதான் இருக்கு, நாளைக்கு நேத்துக்கு அப்படி இல்ல. நேத்துக்கு எப்படி இருந்தது, ஜிஎஸ்டி வருவதற்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா, யாராக இருந்தாலும் அந்த பொருளுக்கு 18னா 18 தான்.
ஏன் பெட்ரோல்லாம் அதுக்குள்ள கொண்டு வரல?
நான் வரேன். இப்போ அவர் சொல்லும் போது, இப்போ நான் வந்து ஒரு மளிகை கடை நடத்துறேன்னு வச்சுக்கோங்க, 100 ரூபாய்க்கு வாங்கினப்பா அரிசியை 120 ரூபாய்க்கு விற்கிறேன், இப்ப 50 ரூபாய்க்கு வாங்குறேன்ப்பா 70 ரூபாய்க்கு விற்கிறேன்னு நான் முடிவு பண்ணுவேன். நான் வந்து இந்திய நிதி மேலாண்மையை பாக்குறேன். நான் வாங்குவதும் விற்பதும் எதுக்காக அப்படின்னா 2 லட்சம் கோடி மட்டும் ரஷ்யால வாங்கினதுனால இந்திய தேசத்திற்கு லாபம் வந்திருக்கு. அந்த 2 லட்சம் கோடியை நான் எதுக்கு கொண்டு வர போறேன்? இந்தியாவினுடைய நலனுக்கு தான் கொண்டு வர போறேன். 3 வருஷமா பெட்ரோல் விலை ஏத்தல, ஏதாவது ஒரு பொருளினுடைய விலை குறைஞ்சுதா? ஆனா ஏத்தும் போது என்ன சொன்னாங்க? ஐயோ பெட்ரோல் விலை ஏத்தி விட்டீர்கள், இனி பல்பொடி கூட விலை அதிகமாகும், டூத் பிரஷ் கூட விலை அதிகமாகும், செருப்பு ஒரு உழைப்பாளி செருப்பு போட்டு கொண்டு போகக்கூடாதா, அவனுக்கும் அதிகமாகும்னு கதை விட்டீங்க.
விலையை குறைக்காம வச்சிருக்கனால அந்த லாபத்தை எதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னு
நிதி, எந்த நிதி இருந்தாலும், எந்த மாநிலமா இருந்தாலும், தமிழ்நாடாக இருந்தாலும் இந்திய தேசமாக இருந்தாலும், ஒரு உபரி பணம் வந்ததுன்னா, இப்ப உதாரணத்துக்கு ரிசர்வ் பேங்க் வந்து சரித்திரத்தில் இல்லாத கடந்த 11 வருடத்துல மட்டும் ரெண்டு முறை 2 லட்சம் கோடியை அரசுக்கு திருப்பி கொடுத்திருக்கு. ஐயா போருமையா, நான் நல்லா இருக்கேன், நீ முதல்ல மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிச்சு. 60 வருஷத்துல சொல்லித்தான் ரிசர்வ் பேங்க் எடுத்து கொடுத்ததா, என்னிடம் உபரியாக இருக்கிறது நீங்கள் எடுத்துக்கொண்டு போங்கன்னு சொல்லிச்சா? இல்ல. காரணம் என்னன்னா, ஜிஎஸ்டி வருகின்ற வரைக்கும் நாம கட்டுற வரியில 20% அரசுக்கும் 80% அரசுக்கு போகாமலும் இருந்தது. வணிகர்களே அதை எடுத்துக்கொண்டாங்க. ஆனா ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் அப்படியே எல்லாம் நல்லா எடுத்தான்னு கேட்டா இல்ல. இன்னைக்கும் நிலைமை எப்படி இருக்குன்னா, 40% வரி அரசுக்கு போகிறது இல்ல. கலெக்ட் ஆகுற 100 ரூபாயில 40 போகிறது இல்ல, 60 தான் போகுது. இதை 70-30ன்னு கொண்டு வரணும், 70-30ன்னு கொண்டு வரணும், 90-100ன்னு கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தால்தான் நாட்டுல நிறைய விஷயங்கள் நல்லது பண்ண முடியும். ஒண்ணு மட்டும் சொல்றேன், பெட்ரோல் விலையை மட்டும் வைத்துக் கொண்டு மிகப்பெரிய விவாதம் 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி வைத்து எல்லாரையும் இந்த பெட்ரோலை வைத்துக் கொண்டு மத்திய அரசு சாகடிக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. திருப்பி திருப்பி மளிகை கடை வாங்குற மாதிரி, நீ அன்னைக்கு 100 ரூபாய்க்கு வாங்கின 120க்கு வித்த, இன்னைக்கு 50 ரூபாய்க்கு தானே வாங்குற, 70 ரூபாய்க்கு விங்கிற மாதிரி பேசினாங்க. மத்திய அரசு தெளிவா சொல்லிச்சு, காங்கிரஸ் தொடர்ந்து பாண்டுகளை வாங்கி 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 இந்த பெட்ரோலை வந்து மானியத்துல கொடுத்துட்டு இருந்தது.
சரி.
நான் முதல்ல கடனை அடைக்க வேண்டும், அதற்கு பிறகு நான் குறைச்சேன்னா எந்த பொருளின் விலையும் குறைய போவதில்லை, அது உனக்கு எந்த விதத்திலையும் மக்களுக்கு நல்லதா வராது, அது பதிலா எனக்கு வந்ததுன்னா அது மக்களுக்கு நான் நல்லது கொண்டு வருவேன். அப்படி சொன்னதுனால தான் நாடு நல்லா இருக்கு.
சந்திரசேகரன் சார்,
இல்ல பெட்ரோல் விலை பத்தி சொல்லிட்டு இருந்தாரு.
அத சேமிப்பு, ஒரு தேசத்தினுடைய சேமிப்பா இருக்கு.
இல்ல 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 இல்ல, நீங்க இப்ப ரஷ்யால இருந்து வாங்குற கச்சா எண்ணெயுடைய பலன் சாமானியனுக்கு கிடைக்கலன்றது ஒரு பக்கம், ஆனால் விலை குறையாம வச்சிருக்கீங்கன்றது இன்னொரு பக்கம்.
சேமிப்பு
ஆனால் அந்த பலன் வந்து இந்திய அரசுக்கு கிடைத்ததா அந்த வருவாய்னா அதுவும் இல்ல, தனியார் கார்பரேட்டுகளுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது.
எப்படி?
நேரா அவங்க பர்ச்சேஸ் பண்றாங்க. நீங்க இல்ல எனக்கு தெரியும், கார்பரேட்டுகள் பர்ச்சேஸ் பண்றாங்க.
ஏதாவது ஒரு விதத்துல சொல்லுங்க.
இன்னைக்கு அதானி அம்பானியுடைய நிறுவனம் அங்கிருந்து வாங்கி அவர்கள் சுத்திகரிப்பு செய்து யூரோப்பியன் கண்ட்ரிக்கு இது பண்றாங்க. இன்னைக்கு ட்ரம்ப் குறிப்பிடுறது கூட அதுதான்.
அவங்க கிட்ட பெட்ரோகெமிக்கல் இருக்கு,
நீங்க வாங்கி ஒரு தனியார் மூலமாக ஆதாயம் பெறுகிறார்கள் அங்க சொல்றாங்க. இதுதான் நடக்குது. இன்றைக்கு வந்து இந்திய அரசும் லாபம் பெறவில்லை என்பதுதான் இதுல உள்ள ஒரு உண்மையா இருக்கு. அதை மறைத்து இவர்கள் ஏதோ இந்திய அரசு லாபம் பெறுகிறதுன்னு சொல்றாங்க, அதுவும் இல்லை.
வைங்க.
இல்ல சார், முழுமையா அதுக்கான வரி யாருக்கு?
ரிலையன்ஸுக்கு வந்து ஒரு பெட்ரோகெமிக்கல் நிறுவனம் இருக்கு,
இன்னொன்று நான் இதை முழுசா முடிச்சிடறேன். அதாவது நீங்க மத்திய அரசு இதை தவிர சிறப்பு வரிகள்னு ஒரு 28% போடுறாங்க.
அதுக்கு வர
சிறப்பு வரிகள்னு செஸ் போடுறாங்க. இது எல்லாம் வந்து மாநில அரசோடு பகிர்ந்து கொள்வது இல்லை. அதை மட்டும் ஏத்திடுறாங்க. நீங்க என்ன பண்றாங்கன்னா இந்த பலன் வந்து சாமானியனுக்கு கிடைக்காம அந்த கேப்பை வந்து செஸ், ஸ்பெஷல் டாக்ஸ் இது மாதிரி போட்டு அந்த வரியை அப்படியே வச்சிருக்காங்கன்றது ஒரு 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 விஷயம். இன்னொன்று, நீங்க ஒரு கர்நாடகால கூட இந்த வரிகள்ல கர்நாடகால கூட பாத்தீங்கன்னா காய்கறி கடைக்காரனுக்கு ஒரு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்துச்சு, இன்னொரு தகவல் வந்துச்சு.
பேசுங்க.
என்ன காரணம் அப்படின்றதுக்கு நான் ஒரு 2-3 விஷயங்களை மட்டும் சொன்னா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏனென்றால் நீங்க சர்வீசஸ்ல இருந்தோம்னா, இல்ல ஒரு ஸ்லாப் வச்சிருக்காங்க, த்ராஷ்ஹோல்டு.
இல்ல நீங்க பெட்ரோல் சொல்லும் போதே இல்ல அது சொல்லும் போது அரசுக்கு அதனால உள்ள வரி வருவாய் பெனிஃபிட்லாம் வரதானே செஞ்சுட்டு இருந்துச்சு
அதாவது இல்லைங்க, நீங்க அது குளறுபடி எப்படி இவர்கள் கொண்டு வந்ததே குளறுபடியான.
சார். இவ்வளவு பெரிய குளறுபடி இருக்குங்கிறத சந்திரசேகரன் சார் சொல்றீங்கன்னா, இது இதுக்கு முன்னாடி நாடாளுமன்றத்துல ஒரு பெரிய கேள்வியாவே எடுத்து வைக்கப்படும்.
நீங்க ஏங்க காங்கிரஸ் அரசு, ஆமா
ஒரு தனியார் நிறுவனத்திற்கு ஒரு பெரிய, நீங்க சொல்லக்கூடிய டீடைல்ஸ் பிரகாரம் தனியார் நிறுவனம் தான் இவ்வளவு சம்பாதிக்கிறாங்க.
அது சொல்லப்பட்டிருக்கிறது, பேசப்பட்டிருக்கிறது, விவாதிக்கப்பட்டிருக்கிறது, பாராளுமன்றத்தில் கூச்சல் குழப்பத்தோடு இந்த விவாதம் நடந்திருக்கிறதுன்றதுதான் உண்மை.
ஒரு தணிக்கை சார், தணிக்கை ஆடிட் இருக்குல்ல ஆல் இந்தியா லெவல்ல,
இல்லை சார், நீங்க எல்லா ஆடிட்டும்
மேபி நீங்க சொல்லக்கூடியதே ஒரு பெரிய விஷயமா இருந்தா இந்தியாவோட தணிக்கை ஆடிட்டிங் இதுவரைக்கும் அப்படி ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்கவே இல்லையே.
உண்மைதான். இது தனியாருக்கு தான் செல்கிறது. இல்ல இல்ல, எல்லா பத்திரிகையிலையும் வந்திருக்கு. என்ன நீங்க எல்லா இதுலயும் வந்திருக்கு, ஆர்டிகல் கிடையாது.
தணிக்கை பத்திரிகைகள்ல ஆர்டிகிள் சார், இந்தியாவுடைய ஆடிட்டர் கண்ட்ரோல் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய இப்போ நெடுஞ்சாலை போட்டாங்கன்னா அதுல எவ்வளவு பிரச்சனைன்னு வந்துச்சு இல்ல.
ஏங்க ஆடிட் ஏஜி ஏங்க ஆடிட்டர் ஜெனரல் காங்கிரஸ் ஆட்சியில கொடுத்தா அது வெளியில வர்றதும் எப்படி வெளில வருதுன்றத பார்த்தோம். இல்லாத ஒரு 2G ஒரு ஏங்க அண்ணா,
இங்க கூட நிதின் கட்கரி அவர்களுடைய, நான் சொல்லல, தேர்தலுக்கு முன்னாடி நெடுஞ்சாலை போட்டதுல உள்ள பிரச்சனைகளை அவங்க சொன்னாங்க. நீங்க சொல்லக்கூடிய நீங்க பெட்ரோல் இதுல இது
அது மட்டும் கிடையாது, 7.5 லட்சம் கோடி மொத்தமாக 7.5 லட்சம் கோடி ஊழல் இந்த ஆட்சியில ஏஜி அலுவலகம் ஏஜி எடுத்து சொன்னாங்க.
இல்ல, நான் என்ன கேக்குறேன்னா,
ஆனா அது வெளியில வரல.
இல்ல பெட்ரோல்ல இந்த விஷயத்துல இதுவரைக்கும் ஆடிட்டர் ஜெனரல்ல இருந்து ஏதாவது ஒரு செய்தி வந்து எப்போ sir, it's very big issue sir.
ஆனால் கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும். இவங்க வராதுங்க. ஏங்க இந்த ஆட்சியில வராதுங்க, இந்த ஆட்சியில் வராது.
நீங்க சொல்றது நீங்க சாதாரணமா கடந்து போயிட்டீங்க
சாதாரணமா கடந்தெல்லாம் போல, இந்த ஆட்சியில் வராது, ஆனால் வரும். அதை மட்டும் உறுதியா வச்சுக்கோங்க.
சார். சரி
ரெண்டு வரி கோபால்,
இன்னொன்று, நீங்க இல்ல பட்ஜெட்டை
இல்ல
சிஏஜி பத்தி பேசுனதுனால ரெண்டு வரி ரொம்ப முக்கியமா சொல்லிடுறேன்.
பத்தி நான் பேசிக்கிட்டு இருந்தோம். ஒரு நிமிஷம், இல்ல ஒரு நிமிஷம் பேசுறேன், இல்ல என்னோடத முடிச்சிடுறேன், அதாவது நீங்க பட்ஜெட்டை பத்தி சொல்லிட்டு இருந்தோம். ஜிஎஸ்டி அமலாக்கத்துக்கு முன்பு பின்புன்னு நம்ம எடுத்துக்கணும். நீங்க இந்த மத்திய பட்ஜெட்டே எடுத்துக்கிட்டீங்கன்னா 2013-14 16.65 லட்சம் கோடி தான். ஆனா இன்றைக்கு 24-25 எடுத்துக்கிட்டீங்கன்னா 48.21 லட்சம் கோடி. அப்படிங்கிறப்ப அந்த டெவல்யூஷனும் அதிகரிக்கணும்ல, உங்களுக்கு பங்கும் அதிகரிக்கணும்ல. மாநிலங்களுக்கான திட்டம் எதுக்காக எதிர்கட்சி மாநிலங்கள் மட்டும் எதிர்க்கிறார்கள்ன்ற ஒரு கேள்வி வச்சார். எதற்காக எதிர்க்கிறாங்க? எதிர்கட்சி ஆளுகின்ற மாநிலங்களுக்கு மட்டும் திட்ட ஒதுக்கீடுகள் குறைக்கப்படுகின்றன.
சரி சரி, என்னன்னு பதில் கேட்போம்,
நாலு கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. டெவல்யூஷனை பொறுத்த வரைக்கும் பர்சன்டேஜ்ல தான் கொடுக்குறோம். ஸோ 100 ரூபாய்னா உங்களுக்கு 20 ரூபாய்னா 20 ரூபாய், 30னா 30 ரூபாய், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சுருக்கமா சொல்லுங்க குயிக்கா.
ரெண்டாவது செஸ்ஸை பத்தி சொன்னாரு, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. 2,69,920 கோடி செஸ்னால மட்டும் கலெக்ட் பண்ணப்பட்டு 1,90,000 கோடிக்கு மேல மாநிலங்களுக்கு உரிய பங்குகளை பிரித்து கொடுத்து விட்டு உபரியாக 55,000 கோடி வந்து வைத்துக் கொண்டிருக்காங்கிறது தான் எனக்கு தெரிந்த தகவல் செஸ்ஸை பொறுத்த வரைக்கும். அடுத்தது நீங்க முக்கியமா என்ன சொன்னீங்க அப்படின்னு சொன்னா, இப்போ ரிலையன்ஸுக்கு ஒரு பெட்ரோல் கெமிக்கல் கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவன் பெட்ரோல் வாங்குவான், பெட்ரோல் விற்பான். இப்போ மாநில அரசுல வந்து இப்ப நிறைய பேருக்கு சாராய ஆலை இருக்கிற மாதிரி அவங்களுக்கும் பெட்ரோல் ஆலை இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. அவங்களும் இப்படித்தான் வாங்குவாங்க, வாங்கினதை விற்பாங்க. இது வந்து அரசு தான் வாங்குறது. ஓஎன்ஜிசிங்கிறதுக்குள்ள எது எதெல்லாம் வருதோ அதெல்லாம் வாங்கும், விற்கும், அதுக்கு லாபம் காட்டும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த லாபத்துக்கு அவன் வரியை திருப்பி கட்டுவான். அப்படித்தான் தேசத்துக்கு பணம் வரும். 108 பொருட்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே தொலைக்காட்சியில ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது கடந்த 5 வருடங்களில் ஜிஎஸ்டில 5 வருடங்களில் சாமானியன் பயன்படுத்துகின்ற 108 பொருட்கள்ல எவ்வளவு தூரத்திற்கு வரி கம்மியானதுனால, முன்னாடி இருந்த வரியை விட கம்மியா இருந்ததுனால அவங்களுக்கு சேமிப்பு வந்தது. வரியில மட்டும்தான், விலையில சேமிப்பு வரவே வராது, விலையை ஏத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. அடுத்தது நீங்க என்ன சொன்னீங்க, ரொம்ப முக்கியமா இந்த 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 என்டையர் டிஸ்கஷன்ல சிஏஜியை பத்தி பேசுனீங்க. ஐயா, சிஏஜில நீங்க பேசுனது துவாரகாவை பற்றி. துவாரகாவை ஆட்சி செய்து கொண்டிருந்தது கெஜ்ரிவால்.
சரி
கெஜ்ரிவால் சொல்லணும், ஆமாங்க நான் தப்பு பண்ணேன், அந்த ரோடு போடும்போது நான் தான் முதலமைச்சரா இருந்தேன் அப்படின்னு சொல்லணும்.
சார், அது நேஷனல் ஹைவேஸ் சார். அது நேஷனல் ஹைவேஸ் யார்கிட்ட சார் இருக்கு?
எங்க நேஷனல் ஹைவே இருந்தாலும், எங்க இப்ப ஸ்டேட்ல நேஷனல் ஹைவே இருந்தது இல்லைங்க, ஸ்டேட்ல நேஷனல் ஹைவே இருந்தாலும் இங்க இருக்கிறவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளதானே வரும்.
என்ன நீங்க அப்புறம் இல்ல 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 இல்ல.
நம்ம தப்பு நடந்ததுன்னா தெரியும் இல்ல, அவர் பேசவே இல்லையே.
சரி
சிஏஜி ரிப்போர்ட் வந்து ஒன்னே ஒரு வரியில முடிச்சிருந்த. சிஏஜி ரிப்போர்ட் அப்படிங்கிறது வந்து காங்கிரஸ் ஆண்ட போது இருந்த நண்பர்கள் தான் இன்னைக்கு இருக்காங்க. எல்லாம் ரிட்டையர் ஆயிட்டு ஒன்னும் போயிடல 11 வருஷத்துல அவர்கள் இருக்காங்க. நேர்மையாகத்தான் சிஏஜி ரிப்போர்ட் வரும்.
சரி,
படிக்கும் போது நீங்க தப்பு பண்ணீங்கன்னா என்ன மாதிரி ஆட்கள் வந்து புரிய வைப்போம்.
நன்றி நன்றி. ஜிஎஸ்டி சீர்திருத்தம் செய்யும் மத்திய அரசு, இழப்பீடு கோரும் தமிழக அரசு என்ற விவாதத்தில் இரண்டு கருத்துரையாளர்கள் நம்மோடு கலந்து கொண்டாங்க. காங்கிரஸ் கட்சியின் திரு சந்திரசேகரன், அரசியல் விமர்சகர் திரு TDS Ravi. இருவருக்கும் மனமார்ந்த நன்றி. நேயர்களே மற்றும் ஒரு விவாத நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.